Hi friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா சர்க்கரை பொங்கல் தாங்க பார்க்க போகிறோம். நல்ல கிராமத்து சுவையில் நம்ம குக்கரில் எப்படி ஈஸியாக செய்யலாம்னா நல்லா க நல்ல சூப்பராக டேஸ்ட்டான பொங்கல் குக்கரில் செய்கிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க, நான் ஒரு அரை கிலோ அரிசி எடுத்துக்கிட்டேன். இது வந்து அரை கிலோ அரிசி கல்சர் பச்சை பாருங்கள். இது வந்து கல்சர் பச்சை தான். இதை வந்து நம்ம வந்து ஊற போட்டுருவோம். நல்லா ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிடுவோம். வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு இருபது நிமிஷம் அளவுக்கு நல்லா ஊற வச்சுருங்க. இந்த குக்கரில் செய்கிறதுக்கு நம்ம ஊற வச்சுட்டா நம்மளுக்கு சீக்கிரம் வேகும். அதனால் இதை ஒரு இருபது நிமிஷம் இல்லை அரை மணி நேரம் வே வேக வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் வந்து பாசிப்பருப்பு எடுத்துக்கிட்டேன். இதை நல்லா நம்ம வந்து வறுத்துக்குவோம். இது நல்லா மணமாக வரணும். அதான் கரெக்டான பக்குவம். இதையும் நம்ம வந்து இதை வறுத்து எடுத்தாச்சு. இதை வந்து ஒரு நம்ம ஒரு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை ஊற வச்சுருவோம். இப்போ நான் வந்து ஒரு அரை லிட்ரு பால் வந்து மாட்டுப்பால் தான் அது, அரை லிட்ரு பால். இதை வந்து ஃபஸ்ட்டு நான் குக்கரில் ஊற்றிக்கிட்டேன். இதே பவுலால் தண்ணியை அளந்து நம்ம ஊற்றிக்குவோம். நம்ம எந்த பவுலால் அரிசி எடுத்தோமோ அதே பவுலாலேயே இதை வந்து நம்ம வந்து தண்ணியை அளந்து ஊற்றிக்குவோம். ரெண்டு ஊற்றியாச்சு, ஒரு பவுல் பால். இப்போ ஒரு வந்து தண்ணி ஊற்றியாச்சு, மொத்தம் மூணு ஊற்றியாச்சு. அடுத்தது நாலு நாலு பவுல் தண்ணி மொத்தம் இதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து விசில் போடாமல் நம்ம வந்து சும்மா அதை வந்து கொதிக்க விட்டுக்குவோம். அதே பவுலால் ஒரு பவுல் வெல்லம் எடுத்துக்கோங்க. ஆனால் அரை கிலோ அரிசிங்கிறனால இது ஒரு முந்நூறு கிராம் அளவு இருக்கும். இதை வந்து என்ன தூசி எதுவும் இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம அதனால் இதை கரைசல் விட்டுக்குவோம். அந்த பவுலாலே ஒரு கா க கால் கப்பு தண்ணியை ஊற்றி இதை வந்து நான் வந்து கரைசலாக எடுத்துக்கிட்டு இப்போ பாருங்கள், நல்லாவே பாலும் தண்ணி நம்மளுக்கு நல்லாவே பொங்கி வந்துடுச்சு. நல்லா அழகாக பொங்குது பாருங்கள், பொங்கலோ பொங்கலுங்கிற மாதிரி பொங்குது. இப்போ வந்து நம்ம வந்து நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை நம்ம நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ அரிசியை நம்ம சேர்த்துக்குவோம். அரிசியை சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம அரிசியை சேர்த்தாச்சு. எல்லா அரிசியும் நம்ம சேர்த்துட்டு நம்ம வந்து இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாகவே வரும் உங்களுக்கு வந்து சர்க்கரை பொங்கல் நம்ம குக்கரில் செய்கிறனால. நம்ம அந்த எல்லா அரிசியும் நம்ம சேர்த்தாச்சு பாருங்கள். அது பால் தண்ணி நம்மளுக்கு இப்போ வந்து நம்ம வெல்லம் சேர்த்தோன்னா சீக்கிரம் நம்மளுக்கு வந்து வேகாது. அதனால் இப்போ நம்ம வெல்லம் சேர்க்கக்கூடாது. இப்போ நம்ம அந்த ஊற வச்சுருக்க அந்த பாசி பருப்பையும் நம்ம இதில் சேர்த்துக்குவோம். அந்த ரைஸோடு சேர்த்து இந்த பாசி பருப்பையும் நம்ம சேர்த்துக்குவோம். ஏலக்காய் தட்டி வச்சு ஒரு அஞ்சாறு ஏலக்காய் அதை தட்டி போட்டுக்குவோம். பாருங்கள், நல்லாவே கொதி வந்துருச்சு. நான் இன்னுமே விசில் போடலை, இனிமே தான் நான் விசிலே போடுவேன். இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா பொங்கல் நல்லா குழைவாக சூப்பராக வரும், நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டாகவே கிடைக்கும்.
பாருங்கள், நல்லாவே வெந்து வந்துருச்சு. நம்மளுக்கு குலைவாக நம்மளுக்கு குக்கரை எடுத்து பார்ப்போம் எப்படி வெந்திருக்குன்னு பாருங்கள். நான் ஒரு மூணு விசில் தான் விட்டேன், ரொம்பலாம் நான் விசில் விடலை. நம்ம இருபது நிமிஷம் நம்ம ஊற வச்சனால நீங்கள் ஒரு மூணு விசில் விட்டிங்கனாவே நல்லா குழஞ்சிரும் பச்சரிசிங்கிறனால. பாருங்கள் எப்படி அந்த பாசிப்பருப்பு அந்த பச்சரிசியும் எல்லாமே நல்லா அழகாக வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அந்த வெள்ளை கரைசலையும் வடிகட்டி ஊற்றியாச்சு. இது பாருங்கள் எப்படி குலைவாக சூப்பராக நல்லா நம்மளுக்கு வந்துருச்சு. எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் குக்கரில் செய்கிறா இருந்தால் இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா நல்லா வரும். இப்போ ஒரு தேங்காய் துருவி வச்சுருந்தேன், அந்த தேங்காயையும் நான் அதில் போட்டுக்கிட்டேன். தேங்காயையும் பாருங்கள், இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். தேங்காய் போட்டால் இன்னும் நம்மளுக்கு ரெட்டிப்பாக நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டு கிடைக்கும். அதனால இப்போ வந்து நம்ம அடுப்பில் ஒரு வாணலை வச்சுக்குவோம். வச்சுக்கிட்டு நம்ம நெய் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ கூட ஊற்றலாம். நான் ஒரு நாலு ஸ்பூன் தான், நாலு அஞ்சு ஸ்பூன் அளவு நான் நெய் ஊற்றிக்கிட்டேன். பாருங்கள், இப்போ வந்து நம்ம முந்திரி திராட்சை நம்ம நல்லா நிறையா போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முந்திரி போட்டுக்கிட்டேன். அது நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரட்டும். அப்புறம் திராட்சை அதையும் நல்லா பபுள்ஸாக வரும். அந்த திராட்சையும் நல்லா வேகட்டும். பாருங்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் எஸ்டிஎம் லாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், அழகாக வந்துருச்சு. சூப்பரான சுவையான சக்கரை பொங்கல் குக்கரில் தயாராகிடுச்சு. மறக்காமல் எஸ்டிஎம் லாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பராக சுவையாக இந்த தைப்பொங்கலுக்கு நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு, கப கபன்னு நல்ல டேஸ்டான பொங்கல் ரெடி. Thanks for வாட்சிங். Bye bye friends.